எல்லாத்துக்கும் வணக்கங்க. பொதுவா நம்ம வீட்டுல ஃபேஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பிரச்சனை இந்த கரப்பான்பூச்சி தொல்லை. வீட்டுல மனுஷங்க இருக்கிறோமோ இல்லையோ, இந்த கரப்பான்பூச்சி வந்து அதிக அளவுல வந்து உங்களுக்கு இருக்கும். முக்கியமா இந்த கரப்பான்பூச்சி இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா சமையல் பண்ற கிச்சன் ஏரியால வந்து இருக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம உணவு சாப்பிடுற டைனிங் ஏரியால வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அந்த பாத்ரூம் டாய்லெட் இருக்கிற ஏரியால எக்கச்சக்கமா வந்து இருக்குங்க. இந்த வீடியோல வந்து ஒரு சிம்பிளான மெத்தட் யூஸ் பண்ணி எப்படி அந்த கரப்பான்பூச்சி விரட்டுறது அப்படிங்கறது நான் உங்களுக்கு ஈஸி மெத்தட்ல வந்து நான் சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு பவுல் இருந்தா எடுத்துக்கங்க. நான் இந்த சைஸ்ல ஒரு பவுல் வந்து எடுத்திருக்கேன். இந்த பவுல்ல ஒரு சொம்பு தண்ணி வந்து ஊத்திடலாமுங்க. பொடி பொடியா கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் ஒரு 4 இல்லது 5 துண்டு வந்து நான் வந்து ஆட் பண்ணிடுறேன் இந்த தண்ணியில. உங்க வீட்டுல வேப்பிலை இருக்கு அப்படின்னா வேப்பிலை வந்து ஒரு 3 கொத்து வந்து எடுத்துக்கோங்க. அதாவது காஞ்ச வேப்பிலையா இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை வேப்பிலையா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 3 கொத்து வந்து எடுத்துக்கோங்க. வேப்பிலையை போட்டதுக்கு அப்புறம் இந்த தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வந்து கலக்கி விட்டுக்குங்க. இந்த வேப்பிலையும் இந்த வெங்காயம் இந்த ரெண்டுமே வந்து இந்த தண்ணியில நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து இந்த தண்ணியில சின்ன வெங்காயம் வேப்பிலையும் வந்து நம்ம போட்டு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் காய்ச்சிடலாம். அடுப்பை வந்து சிம்ல வச்சுட்டு பாத்திரத்தை வந்து வச்சிருங்க. நான் ஏன் வந்து இந்த வெங்காயத்தையும் வேப்பிலையும் வந்து காய்ச்ச சொல்றேன் அப்படின்னா, நம்ம இப்படி காய்ச்சினா தான் உங்களுக்கு அந்த வெங்காயத்துல இருக்கிற நெடித்தன்மையும் இந்த வேப்பிலையில இருக்கிற அந்த கசப்பான உங்களுக்கு அந்த சாரும் வந்து அந்த தண்ணியில வந்து மிக்ஸ் ஆகும். அப்பதான் நம்மளுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்குங்க. இப்போ ஒரு 10 நிமிஷமா இது காஞ்சிட்டு இருக்குதுங்க. நல்லா லோ ஃபிளேம்ல வச்சு காய விட்டுருக்கேன். பாருங்க, இப்போ இந்த தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் பேல் எல்லோ கலர்ல ஒரு சொல்யூஷன் மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வெங்காயத்தோட நெடித்தன்மையும் இந்த வேப்பிலையோட சாரும் தான் வந்து உங்களுக்கு இதுல வந்து இறங்கி இருக்குங்க. போதும், இது நீ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இப்போ நம்ம சூடா காய்ச்சி வச்ச தண்ணி ஒரு 5 நிமிஷம் வந்து ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு வடிகட்டி எடுத்து ஒரு பவுல்ல வந்து இந்த தண்ணி வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த தண்ணியில ஆட் பண்ண போறது டெட்டால். உங்க வீட்டுல டெட்டால் இருக்கு அப்படின்னா ஒரு மூடி வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமா வந்து ஒரு மூடி வந்து நான் ஆட் பண்றேன். ஓகே, போதும். ஒரு ஸ்டிக்கு வச்சு நல்லா வந்து கலக்கி விட்டுக்குங்க. இந்த டெட்டால் வந்து இந்த தண்ணியில நல்லா கலங்குற மாதிரி. அதுக்கடுத்ததா உங்க வீட்டுல ஷாம்பு பேக்கெட் இருக்கு அப்படின்னா ஒன்னு எடுத்துக்கங்க. ஏதோ ஒரு பிராண்ட் வந்து எடுத்துக்கங்க. எங்க வீட்டுல இந்த பிராண்ட் தான் இருக்கு அப்படிங்கறதுனால நான் இதை வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த ஷாம்புவை இந்த தண்ணியில போட்டு மிக்ஸ் பண்ணிருங்க. ஒரு பேக்கெட்டையும் வந்து ஃபுல்லா போட்டுருங்க. ஸோ நல்லா இந்த தண்ணியை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இதுதான் நம்மளுக்கு கிடைக்க போற ஒரு சொல்யூஷன். இப்போ 2 நிமிஷம் கலக்குனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைச்சிருக்கு. அதுதான் இந்த கரப்பாம்பூச்சியை விரட்டுறதுக்கான ஒரு சொல்யூஷனுங்க. உங்க வீட்டுல ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா காலி ஷாம்பு பாட்டில் இருந்தா எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஷாம்பு பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். வடிகட்டி வச்ச இந்த தண்ணியை இந்த ஷாம்பு பாட்டில வந்து ஊத்திடலாமுங்க.
இப்போ உங்களுக்கு கரப்பான்பூச்சியை விரட்டுறதுக்கான ஒரு அருமையான சொல்யூஷன் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது வந்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, கரப்பான்பூச்சி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அதிகமாக தொல்லை கொடுக்குதோ அந்த ஏரியால எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணலாங்க. உங்க வீட்டு சமையல் அறையில இந்த சிங்க்குக்கு கீழே இந்த பைப் இருக்கிற ஏரியால உங்களுக்கு கரப்பான்பூச்சி அதிகமா இருக்கும். அங்கெல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு டிராப்ஸ் வந்து போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அடுப்பு பகுதியில அதிகமா இருக்கும். உங்களுடைய அடுப்பை சுத்தியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டிராப்ஸ் வந்து போட்டு விட்டுருங்க. கிச்சன்ல செல்ஃப் ஏரியாலையும் வந்து கரப்பான்பூச்சி இருக்கும். அங்கேயும் வந்து இந்த மாதிரி டிராப்ஸ் வந்து போட்டு விட்டுருங்க. கண்டிப்பா இந்த மெத்தடை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் சஜஷன் ஏதாவது இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எஃபெக்டிவான சொல்யூஷன் தான். தாராளமா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வேற ஏதாவது உங்களுக்கு tips வேணும் அப்படின்னாலும் தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா நான் அதை ஒரு வீடியோவா மேக் பண்ணி நான் உங்களுக்கு யூடியூப்ல போடுறேன். அடுத்த வீடியோல சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.